வருகின்ற 14ஆம் தேதி மதச்சார்பின்மை அப்படின்ற அந்த சொல்லாடலே நிறைய அரசியல்வாதிக்கு தெரியாது.
ம்.
டேய், நான் என்ன ஓப்பனா சொல்றேன்டா, அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் தோத்து போனவங்க நீங்க. இந்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் குடியரசு தினம் அல்லது சுதந்திர தினத்திற்குத்தான் வாகன ஊர்திகளை நடத்தி இருக்கிறார்கள். முதல் முறையில் இந்திய வரலாற்றிலேயே ஒரு கட்சி வாகன ஊர்திகளை ரெடி செய்கிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள். கின்னஸ் ரெக்கார்டு வரப்போகுது.
ம்.
கோட் சூட்டு மாட்டி ஒரு இடத்துல அதிகமாக குவிந்தது ஏறக்குறைய 2000 பேர் தான் ரெக்கார்டு இருக்கா கின்னஸ்ல.
ம்.
நாங்கள் எப்படியும் குறைந்தது 1 லட்சம் பேர் கோட் சூட்டோட வரப்போறோம். எல்லாருமே புரட்சியாளர் அம்பேத்கரா வரப்போறோம். அப்ப அது ஒரு கின்னஸ் ரெக்கார்டு. இதெல்லாம் எங்களுக்கு 12 சீட்டு ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது என்ற செய்தி கிடைத்திருக்கின்ற செய்தியை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, இப்ப சீட்டு குறையதான் வாய்ப்பு இருக்கு. கமலஹாசனையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க, தலைவர் திருமாமையும் ஒரே மாதிரி தான் வந்து திமுக வந்து பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்குல்ல.
கமலஹாசனுடைய உயரம் அவருக்கு தெரியும், எங்களுடைய உயரம் எங்களுக்கு தெரியும்.
படம் இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுது.
அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். படம் வந்து ரிலீஸ் பண்றோம். படத்தை உங்களுக்காக போய் இன்னைக்கு இரவு நாங்க பாக்குறோம்.
அவருக்காக ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் மேட்டர் இல்லை.
அவரை எதிர்த்து ஒட்டுமொத்த கர்நாடகாவும் உட்காந்துட்டு இருக்கு.
விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க, பேக் அடிச்சிடாதீங்க.
தொழில் நடத்துறதுல வந்து ஆண்களுக்கு மட்டும் தான் தொழில் நடத்த முடியும், பெண்கள் அந்த தொழில கலந்து கொள்ள முடியாது சொல்லிட்டு அவங்க விதியா இருக்குது. இங்கெல்லாம் போயிட்டு நீங்க ஆண் பெண் சமத்துவத்தை செய்ய மாட்டீங்களா சொல்லிட்டு விசிகாவை நோக்கி, குறிப்பா தலைவர் திருமாவை நோக்கி எத்தனையோ முறை கேள்வி வச்சிருக்காங்க. ஆனா அவர் வந்து நான் இஸ்லாமியர் கிடையாது, அது ஒரு இஸ்லாமியர் தான் பேச சொல்லிட்டு கடந்து போயிருக்காரு. அப்ப இந்த சீர்திருத்தம் அரசோ கட்சிகளோ அங்க ஏன் போக மாட்டீங்க, இஸ்லாமியர்கிட்ட ஏன் போக மாட்டீங்க, உங்களுக்கு என்ன பயம், ஓட்டு பயமான்னு கேக்குறாங்க.
ஐயப்பன் கோயிலுக்குள்ள நீதிமன்றமே வந்து நீங்க வந்து பெண்களை அலோவ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆமா ஆமா,
ஒரு பெண்மகள் போய் வந்தாங்க. அடுத்த பெண்மகளை ஏன் இது வரைக்கும் போகல? அதை இது கேட்டு சொல்லுங்க. நீ அட்வொகேட் தானே?
இல்ல சட்டம் அனுமதிச்சிருக்கு, அது ரைட்னா
அட்வொகேட் தானே? அவன் என்ன சொல்றான், உள்ள போக சொல்லிட்டான்.
அதுதான் சொல்றேன் நானு.
சட்டத்துல போக சொல்லி அங்க விடாமல் தடுப்பது யார்?
இல்ல அது தப்புன்னு தடுத்தா தப்பு, தவறுதான் நம்ம.
தடுப்பது யாருங்க? தப்பு தானே?
ஆமா.
அதே மாதிரி இஸ்லாமியர்கள் ஏதாவது ஒரு பெண்மகள் நேர கோர்ட்ல போய் நான் சாமி கும்பிடணுங்க, நாங்க போய் தொழுகணுங்கன்னு கேட்க சொல்லுங்க. நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கட்டும், நாங்களே முதல்ல கூட்டி போறோம்.
உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் Nimmathi property management.
Voice of Tamil Nadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவில் மாநில இளைஞரணி செயலாளர் திரு சங்கத்தமிழன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வருகின்ற 14ஆம் தேதி திருச்சியில விசிகா மிகப்பெரிய ஒரு பேரணி வந்து முன்னெடுத்திருக்கீங்க. குறிப்பா வந்து இந்த இஸ்லாமியர்கள் குறித்து அந்த வக்பு சட்ட திருத்தம், அது தொடர்பா வந்து மதம் வந்து அரசுக்கானது கிடையாது, மக்களுக்கானதுன்ற முழக்கத்தோடு வந்து அதை அறிவிச்சிருக்கீங்க. அந்த திருச்சி பேரணி அதை நோக்கி அந்த மைய கருத்திற்காக மட்டும்தானா, இல்ல 2026 தேர்தலிலும் மையம் கொண்டு அந்த பேரணியா?
அடுத்த தேர்தலை பற்றி சிந்திப்பவன் அரசியல்வாதி, அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திப்பவன் போராளி. எங்கள் தலைவர் போராளி. நாங்க எந்த தேர்தல் கணக்கு வழக்கு பார்த்து எம்எல்ஏ ஆக்கிடலாம், எம்பி ஆகிடலாம் அப்படின்ற எண்ணம் எங்களுக்கு துளி கூட இல்லை. எங்கள் மக்களுக்கு நாங்கள் பாடுபட வேண்டும், எங்க மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும்.
ம்.
அதுவும் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள், பெண்கள், இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக திகழ வேண்டும் என்பதற்காகத்தான் எங்கள் கட்சியை உருவாக்கப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
எங்க தலைவர் ஒரு காலத்துல தேர்தலில் தோற்ற பிறகு சொன்னாரு, நான் தோற்றாலும் சரி வெற்றி பெற்றாலும் சரி இந்த திருமாவளவன் மக்களோடு தான் கிடப்பான். அது இன்னைக்கு வரைக்கும் நிகழ்காலத்தில் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர்.
ம்.
இது ஏன் நாங்கள் நடத்துறோம்னா, திருச்சி மாநகர்ல அதாவது இந்திய ஒன்றிய அரசாங்கம், மோடியின் கீழ் இயங்குகிற அரசாங்கம், வருகின்ற செப்டம்பர் மாசம் அவங்க அந்த அந்த அரசாங்கத்திற்கே முக்கியமா இருக்கிற அந்த RSS கும்பல் நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறார்கள். இந்த நூற்றாண்டு விழாவில் இந்தியாவை வந்து குட்டிச்சவராக்கணும், இந்தியாவில் இருக்கிற புரட்சியாளர் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்கணும்ன்ற அந்த ஒரே எண்ணத்துல இஸ்லாமியர்களுக்கான ஒரு வெறுப்பை கக்குகிறார்கள், வெறுப்பு அரசியலை செய்கிறார்கள். தொடர்ந்து இன்று நேற்றல்ல, தொடர்ந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா செஞ்சுக்கிறாங்க. என்னைக்கு நாங்க வந்து அவங்க வந்து என்னமோ தேர் ரதம் கொண்டு வர்றோம், ரத யாத்திரை கொண்டு வரோம்னு சொல்லி ரணகலமாக்கின காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இதே பொழப்புத்தான்.
ரத யாத்திரை.
அந்த பொழப்பின் எச்சமாக இன்று நிகழ்காலத்தில் அவர் என்ன பண்றாங்கன்னா, வக்பு அப்படின்ற அந்த இஸ்லாமியர்களுக்கு, அதாவது இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் அல்லாவுக்கு ஒரு நிதி வழங்கியிருப்பாங்க, ஒரு ஈகை வழங்கியிருப்பாங்க. அதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு, அதுவும் குறிப்பாக இஸ்லாமிய மக்களுக்கு மேம்பாட்டிற்காக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதெல்லாம் வந்து அரசாங்கம் ஆட்டையை போடணும். அதுவும் குறிப்பாக அந்த RSS கும்பல் இயக்குகிற அந்த பிஜேபி அரசாங்கம் ஆட்டையை போட வேண்டும் என்பதற்காக வக்பு சட்டத்தை, திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை எங்க தலைவர், அதை நீங்க வாபஸ் வாங்குங்க.
ம்.
உங்களுக்கு புரியுதா? இஸ்லாமியர்களோ மறந்திருக்கலாம், ஆனால் எங்கள் தலைவர் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்.
ம். மதம் வந்து மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல அப்படின்னு சொல்றீங்க. இது இந்து அறநிலைத்துறைக்கு பொருந்துமா நீங்க சொல்றது?
அனைவருக்குமே பொருந்துமானதுதான். இப்ப இந்து அறநிலைத்துறை இருக்கு பாத்தீங்களா?
ஆமா, போயிருக்கேன்.
இந்து அறநிலைத்துறைக்கு நீங்க போயிருக்கிறீங்களா? அங்க போய் பார்த்திருக்கிறீங்களா?
அதனுடைய சட்டங்கள் முதற்கொண்டு படிச்சிருக்கேன்.
அங்க இருக்கின்ற அனைவருமே இந்துக்கள் தான் அங்க வந்து பணியில் இருப்பாங்க.
ம். ம்.
இந்துக்கள் அல்லாத ஒருத்தரை கொண்டாந்து பணியில வைக்கிறது இல்லை.
இல்லைன்னா நீங்க சொன்னீங்கல்ல அந்த வார்த்தை கேட்கிறேன்.
ஆனா பொறுங்க பொறுங்க, அந்த எல்லாருக்கும் பொருந்து. வக்பு திருத்த சட்டத்தை நாங்க ஏன் சொல்றோம்னா, இப்ப அந்த அதுக்குள்ள இஸ்லாமியர் அல்லாத சமூகத்தை சார்ந்தவர்கள்லாம் இப்ப வந்து அப்பாயின்மெண்ட் பண்றாங்க அரசாங்கம், குறிப்பாக ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து பண்ணுகிறது.
எல்லாருக்கெல்லாம் கிடையாது, 2 நபர் போலாம், அவ்வளவுதான்.
போடுறாங்களே, ஏன் போடுற? ரெண்டு நபர் கூட நீ போடாதுன்னு தானே நாங்க சொல்றோம்.
ம்.
அது அவர்களுக்கானது. அவர்கள் இண்டிபெண்டா ஒடுக்கப்பட்டவர்களுக்காக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நசிக்கப்பட்டவர்கள்.
இல்ல, அதுதான் இங்க இருக்கிற இந்துக்கள் கேக்குறாங்க. இந்து சமய நிலையத்துறை வந்து அரசு ஏன் நீங்க ஏன் கண்காணிக்கிற? நீ போய் கிறிஸ்தவர்களை கண்காணிக்கிறீங்களா, இஸ்லாமியர்கள் கண்காணிக்கிறீங்களா? எங்களுக்கு மட்டும் ஒரு துறையை ஏற்படுத்தி எங்களுடைய சொத்து வழக்குகள்லாம் நீங்க பராமரிப்பீங்க, நீங்க உங்க இஷ்டத்துக்கு குடமுழுக்கு பண்ணுவீங்க, நீங்க உங்க இஷ்டத்துக்கு அர்ச்சனை போடுவீங்கன்னா எங்க மதத்துல நீங்க ஏங்க தலையிடுறீங்கன்னு இதே இந்துக்கள் கேக்குறாங்க இல்லையா?
அதாவது கேட்கிட்ட கேள்வி மிக சிறப்பு. அதை வந்து ஒரு நெறியாளராக கேட்டிருந்தா நான் அதுக்கு சாதாரணமாக உங்களுக்கு பதில் சொல்லிட்டு போயிருவேன்.
ம்.
ஒரு அட்வொகேட் MA ML முடிச்சவர் இப்படிப்பட்ட கேள்வி கேட்டதே தப்பு.
ம். ஏன்?
அதாவது இந்துக்கள் யார்?
இந்துக்கள் யாருங்க? இந்துக்கள் ஃபண்டமெண்டல் என்னங்க?
யாரெல்லாம் கிறிஸ்தவர்கள் இல்லையோ, யாரெல்லாம் இஸ்லாமியர்கள் இல்லையோ, யாரெல்லாம் ஜைனர்கள் இல்லையோ, இவங்க தான் இந்துக்கள்.
இது வந்து அரசியலமைப்பு சட்டத்துல புரட்சி அம்பேத்கர் சொன்ன கருத்து, பாராட்டுக்கள்.
ஆமா.
ஆனா இவங்களுக்கு ஒரு டிஃபெண்ட் இருக்குது. இந்துக்கள்னா சேரியில இருப்போம், அவனை சேரியில வைப்போம், நாங்க சேரியில இல்லாம நாங்க ஊர்ல இருப்போம், நாங்க பிறப்பாலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் நாங்க முடிவு பண்ணுவோம், கோயிலுக்குள்ள எவன் வரணும் எவன் வரக்கூடாது நாங்க முடிவு பண்ணுவோம், உள்ள விடமாட்டோம், உள்ள வந்தா சட்டை காட்டுறான்போம், ரோட்டு நடந்தோம்னா செருப்பை அவுறான்போம். இப்படி செய்கின்ற அமைப்பு தான் இந்த அமைப்பு.
இஸ்லாம்
அதே அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார், நிறுத்துங்க, அதே அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார், அதாவது இந்து மதத்தாலே இந்தியா அழியும். ஏனென்றால் இந்து மதம் என்பது சாதி என்ற சகதியில் கட்டப்பட்டிருக்கின்ற ஒரு பில்டிங்.
இல்ல இஸ்லாம் இல்ல
அந்த பவுண்டேஷனை எப்படி பொறுங்க பிரதர், கேட்ட கேள்விக்கு இன்னும் நான் முடிக்கல, நான் முடிக்கிறேங்க, நான் முடிச்ச அப்புறம் நீ வாயை திறங்க, நான் முடிக்கிறபடி இடம் கிராஸ் பண்ண கேட்ட கேள்வி தப்பான கேள்வி விளக்கம் கொடுக்கணும்ல.
இல்ல நீங்க சொல்றது இல்ல நீங்க சொல்றது கரெக்ட்.
அப்ப அவன் கோயில் என்ற பேர்ல ஆட்டை போடுறேன். எவனாவது ஒரு பறையனுக்கு நான் கேட்கற சவால் வர்றேன், கேட்ட கேள்விக்கு வாபஸ் வாங்க நான் விட மாட்டேன். பரப்பயலுக்கு எவனுக்காவது ஒருத்தனுக்கு ஏதாவது ஒரு கோயில்ல சொத்து இருக்குதா சொல்லுங்க பிரதர். அவன் கோயில பூரா வச்சிருக்கிறான், யாரும் அங்க போய் பார்த்தா நான் சர்வே பண்றான், பார்த்தா கோயிலு பக்கத்துல பூரா அவன் ஆண்ட பரம்பரை நோண்டின பரம்பரை, அவன் பெரிய பெரிய ஏக்கர் எத்தனை ஏக்கரா 100 ஏக்கரா இங்கிட்டு எப்படுறா அங்கிட்டு எப்படுறா, என்னத்த அங்க வந்து வயல வேலை பார்த்தாங்க.
ம்.
நாங்க தலைமுறை தலைமுறையாக இந்த வயல்ல வேலை பார்த்து நத்து நாட்டு நத்து கரு அறுத்து வீட்டுல கொண்டு கொடுத்துருப்போம். எங்களுக்கு சொந்தமா நிலம் இல்லை. அரசாங்கத்தில் இருக்கிற இன்னைக்கு வந்து அறநிலைத்துறை வந்து செயல்படுற அறநிலைத்துறைக்கு சொல்லுகிறேன், அந்த சொத்துக்களை எல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க பிரிச்சு கொடுங்க.
இல்லண்ணா, இப்ப நீங்க இந்து அறநிலைத்துறையில வந்து இது எதுக்காக வந்ததுன்னா, நீங்க சீர்திருத்தங்கள்லாம் சொல்றீங்க இல்லையா? இஸ்லாமியர்களே வந்து அவங்க தொழில் நடத்துற இடத்துல வந்து ஆண்களுக்கு மட்டும் தான் தொழில் நடத்த முடியும், பெண்கள் அந்த தொழில கலந்து கொள்ள முடியாது சொல்லிட்டு அவங்க விதியா இருக்குது. இங்கெல்லாம் போயிட்டு நீங்க ஆண் பெண் சமத்துவத்தை செய்ய மாட்டீங்களா சொல்லிட்டு விசிகாவை நோக்கி, குறிப்பா தலைவர் திருமாவை நோக்கி எத்தனையோ முறை கேள்வி வச்சிருக்காங்க. ஆனா அவர் வந்து நான் இஸ்லாமியர் கிடையாது, அது ஒரு இஸ்லாமியர் தான் பேச சொல்லிட்டு கடந்து போயிருக்காரு. அப்ப இந்த சீர்திருத்தம் அரசோ கட்சிகளோ அங்க ஏன் போக மாட்டீங்க, இஸ்லாமியர்கிட்ட ஏன் போக மாட்டீங்க, உங்களுக்கு என்ன பயம், ஓட்டு பயமான்னு கேக்குறாங்க.
ஐயப்பன் கோயிலுக்குள்ள நீதிமன்றமே வந்து நீங்க வந்து பெண்களை அலோவ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ஆமா ஆமா.
ஒரு பெண்மகள் போய் வந்தாங்க. அடுத்த பெண்மகளை ஏன் இது வரைக்கும் போகல? அதை இது கேட்டு சொல்லுங்க. நீ அட்வொகேட் தானே?
இல்ல சட்டம் அனுமதிச்சிருக்கு, அது ரைட்னா
அட்வொகேட் தானே? அவன் என்ன சொல்றான், உள்ள போக சொல்லிட்டான் சட்டத்துல.
அதுதான் சொல்றேன் நானு.
சட்டத்துல போக சொல்லி அங்க விடாமல் தடுப்பது யார்?
இல்ல அது தப்புன்னு தடுத்தா தப்பு, தவறுதான் நம்ம.
தடுப்பது யாருங்க? தப்பு தானே?
ஆமா.
அதே மாதிரி இஸ்லாமியர்கள் ஏதாவது ஒரு பெண்மகள் நேர கோர்ட்ல போய் நான் சாமி கும்பிடணுங்க, நாங்க போய் தொழுகணுங்கன்னு கேட்க சொல்லுங்க. நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கட்டும், நாங்களே முதல்ல கூட்டி போறோம்.
ம்.
புரியுதா? இங்க ஆள்வது வந்து குர்ஆன் இங்க ஆளவில்லை, பகவத்கீதை இங்க ஆளவில்லை, இந்தியாவை இங்க வந்து பைபிள் ஆளவில்லை. இந்தியாவை ஆண்டு கொண்டிருப்பது புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய இந்திய அரசியலமைப்பு சட்டம்.
ம்.
அந்த அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது என்றால், எல்லா மதத்தையும் சமமாக பாவிக்க வேண்டும்.
ம்.
அதே மதச்சார்பின்மை, செக்குலரிசம் சொல்லுது. அங்க இருக்கிற ஒரு இஸ்லாமிய பெண்மகள் வரட்டுமுங்க, போராடட்டுமுங்க, நிக்கிறமுங்க.
துபாயில இருக்கு, ஆணும் பெண்ணும் ஒன்னா பிரேயர் பண்ணலாம். நான் இருந்த சார்ஜால என் வீட்டு ஜன்னலை திறந்து பார்த்தோம்னா அப்படியே அந்த இதுல வந்து ஒரே ஒரு திரை மட்டும்தான் இருக்கு. இந்த பக்கத்து ஆண்கள், இந்த பக்கத்து பெண்கள். அப்ப அங்க எப்படி அலோவ் பண்றாங்க?
இல்லைண்ணா, மசூதிக்குள்ள ஆண்கள் மட்டும்தானே இன்ன வரைக்கும் தொழுகையில பங்கேற்கிறாங்க.
அது வந்து இங்க நடைமுறை இதுல இருக்கிற சிக்கல். முகமது நபி அவர்கள், அதாவது இறை தூதர் முகமது நபி அவர்கள் எந்த இடத்திலையும் பெண்கள் வந்து தொழுக கூடாதுன்னு அவர் சொல்லல. நல்லா கேட்டுக்கங்க. நாங்க திருக்குரானை முழுமையாக படித்தவர். இன்னும் என்ன சொன்னார் தெரியுங்களா?
இல்ல வீட்டுல தொழுதுக்கு.
பொறுங்க, முக்கியமான மேட்டு பேசும்போது டென்ஷன் ஆக்குறீங்க. அவர் இறுதியாக ஒரு உரையாற்றினார். முகமது நபி இறை தூதர், ஏன் அவரை நாங்க பாராட்டுறோம், அவரை புரட்சியாளர் நாங்க பாக்குறோம். அவர் கடைசி காலத்துல என்னமா சொன்னாரு? ஒரு பெண்ணை நீ சமமாக பாவிக்கவில்லை என்றால் நீ பாவி.
ம் ம் ம்
பெண்ணை சமமாக நடத்து. அதே நேரத்தில் ஒரு அரபியை விட ஒரு நீக்ரோ கீழானவன் அல்ல.
ம்
ஒரு நீக்ரோவை விட, அதாவது நீக்ரோனா கருப்பனை விட அரபி உயர்வானவன் அல்ல.
ம்
முகமது நபி முதல் முதல்ல மெக்காவை கைப்பற்றிய பிறகு, மெதினாவை கைப்பற்றிய பிறகு, வரலாறு படிச்சிருக்கீங்களா?
ம்
அந்த மெக்கால வந்து முதல் எடுத்து மேலே ஏறி அந்த கூப்பிடுவாங்க பாத்தீங்களா, தொழுவதற்கு வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்னு அழைப்பாரு பாத்தீங்களா?
ம்
அப்ப அவர் அழைக்க வைத்து ஒரு கருப்பனை வச்சு அழைக்க வச்சார்.
ஆஹா.
தெரியுமா அந்த வரலாறு? வரலாறு தெரியாம எவன்டே பேசுற மாதிரி பேசி இருக்கக்கூடாது, புரியுதா? நாங்க வந்து இஸ்லாம ஆதரிக்கிறோம் என்றால் அங்க இருக்க சகோதரத்துவம். என்ன கட்டி பிடிக்கிறான், பாய் வாங்க பிரதர், பொறுங்க பிரதர்.
இஸ்லாம் இல்லண்ணே.
அதே ஒரு கிறிஸ்துவ இருந்தா கை கொடுக்குறேன், கையை கொடுங்க, இங்க கொடுங்க, கையை கொடுங்க, இப்படி வாங்க வாங்க ஜென்டில்மேன் அப்படி உங்களை சொல்றாங்க.
ம்
ஆனா இந்த பழைய தள்ளிடுறான், பரப்பையில வந்து தள்ளிடுறான், அங்க அங்க நில்லு, அந்த இடத்துல நில்லு. அவ எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனா. அதனாலதான் ஒரு கண்ட்ரோல் பண்ணுவதற்காகத்தான் நீ கேட்ட கேள்விக்கு வர்றேன். இந்தியாவில் இருக்கின்ற, குறிப்பாக தமிழகத்துல இந்த கோயில்கள் எல்லாம் அரசாங்க கட்டுப்பாட்டுல இருக்கு.
ம்
அங்க இருக்கிற வந்து இப்ப நல்லா டென்ஷன் ஆக்குறீங்க. நான் இப்படி கேள்வி எனக்கு கேட்காதீங்க, தயவு செய்து. நார்மலான கேள்வி கேளுங்க, நான் நார்மலா பேசிட்டு நான் பாட்டு கடந்து போயிட்டே இருப்பேன்.
ம் ம்
இப்படி கேள்வி எனக்கு கேட்கக்கூடாது. இப்ப வந்து அனைவரும் அர்ச்சராகலாம் சட்டம் வந்துச்சுல, இப்ப விட்டாங்களா?
ம் ஆமா, விடலையே விடலையே.
விட்டாங்களாங்க? அப்புறம் அதனால வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை. அதுலயும் வந்து இறை இடங்கள். ஏங்க இதுங்க பெருசா பேசுறீங்க? இந்த இருக்கு பக்கத்துல விழுப்புரத்துல வரலாறு.
இல்ல, நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன். இந்த நாட்டுல வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இஸ்லாமியர்கள் வந்து நீங்க என்ன சொல்றாங்கன்னா, RSS கும்பல் என்ன சொல்றாங்கன்னா, RSS கும்பல் என்ன சொல்லுதுன்னா, அவங்க புத்தகம், அதெல்லாம் தம்பி படிச்சாரா படிக்கலான்னு தெரியல.
இல்ல, நான் உங்களை கேக்குறேனே, தனிப்பட்ட முறையில கேக்குறேன்.
அவங்க தம்பி படிச்சிருப்பாரு, அறிவாளி, அவர் MA ML. நீங்க பாக்குற ஆளுங்க படிச்சிருக்க மாட்டீங்க. அவர் நூற்றாண்டு கொண்டாடுறாங்க சொல்ல வேண்டிய பொறுப்பு சங்கத்தமிழனுக்கு இருக்குது. என்னவா அந்த புத்தகம் பேரு, அதாவது பஞ்சாப் தாட்ஸ், அதாவது சிந்தனையின் தொகுப்பு, அதான் அந்த புத்தகத்துடைய தலைப்பு. எழுதுனது வந்து டாக்டர் கோல்வால்கர் ஹெட்கவர். அந்த குரூப்பு எழுதின புக்கு. அந்த புக்கில் என்ன சொல்றாங்க அவங்க, நீ ஒரு இஸ்லாமியரா, அப்போ உன்னுடைய இறை அந்த தொழுகின்ற இடம் புனித ஸ்தலம் எங்க இருக்கிறது?
ம் திருக்குறள். ம் ம் ம்
வெளிநாட்டில் இருக்குது. நீ யார்? ஒரு இஸ்லாமியரா, உனக்கு மெக்கா.
ம் ம் வாட்டிகன்.
ஒரு கிறிஸ்துவனா, அவனுக்கு எங்க வெட்டிக்கான் அங்க இருக்குது.
ம்
அது மாதிரி எவனுக்கெல்லாம் புனித ஸ்தலங்கள் வெளிநாட்டில் இருக்கிறதோ அவர்கள் இந்த மண்ணில் வாழலாம்.
ம்
ஆனால் ஓட்டு போட உரிமையை தகர்க்க வேண்டும். அம்பேத்கர் என்ற ஒருவர் உருவாக்கி கொடுத்து போய்விட்டார்.
ம்.
புக்கில் இருக்குங்க, தலைவர் பேரையே மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க, புரட்சி அம்பேத்கர் பேரையே.
ம். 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 ம்.
அவர் பாட்டுக்கு எல்லாருக்கும் ஜனநாயகம் கொடுத்துட்டு போயிட்டாரு. அதை தகர்த்து இருக்க வேண்டும். இவர் எந்த காலத்தையுமே இந்தியாவுக்கு விசுவாசமா இருக்க மாட்டார்கள்.
ம்.
நான் கேட்கிறேன், நீங்க ஒரு இஸ்லாமியரா இருந்தா நீங்க மெக்கால இருந்து நேரா வந்து அது என்ன சவுதி அரேபியா துபாய் ஷேக் ஃபேமிலில இருந்து இங்க வந்து நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா?
ம்.
ஒரு காலத்துல நீங்க பறையனா இருந்திருப்பீங்க, இல்லைன்னா ஒரு காலத்துல பள்ளனா இருந்திருப்பீங்க, இல்லைன்னா ஒரு கள்ளனா இருந்திருப்பீங்க, இல்ல ஒரு நாடாரா இருந்திருப்பீங்க.
இல்ல இல்ல. ம். ம்.
நீங்க இஸ்லாம் சாதியற்று மதமற்று மக்களை அன்பாக நேசிக்க நீங்க இஸ்லாமியரை மாறி இருப்பீங்க. ஒரு குமாரா இருந்தவன் வந்து முஸ்தபாவை மாறி இருப்பேன். அதான் இங்க மேட்ரு. ஒரு கிறிஸ்தவ வந்து இங்க சாதாரண வந்து ஆண்டிச்சாமியா இருந்திருப்பேன், அங்க போய் ஆண்டன் பேரை மாத்திக்கிடுவாங்க. மாத்திக்கிட்டு அந்த கொள்கைக்கு போறாங்க. மண்ணின் மைந்தர்கள், இன்னமும் சொல்ல போனா ஒடுக்கப்பட்ட மக்கள், சரிங்களா?
ம். ம். ம்.
அவன் மாறி இருக்கான்னா அவனை வெளிநாட்டுக்கு விரட்டி விட்டுறணுமா? அவங்க NCR NPR சட்டம் என்னத்தை கொண்டு வந்தாங்க?
ம்.
குடியுரிமை திருத்த சட்டத்தில் என்ன கொண்டு வந்தாங்க? இது மாதிரி வந்து நாங்கள் RSS செய்கின்ற அந்த செயல்களை முகத்திரை கிழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வருகின்ற 14ஆம் தேதி மதச்சார்பின்மை அப்படின்ற அந்த சொல்லாடலே நிறைய அரசியல்வாதிக்கு தெரியாது.
ம். ம்.
நிறைய அரசியல்வாதி தெரியாதுங்க.
பிஜேபி சொன்னாலும் மதச்சார்பின்ற சொல்ல எடுக்கணும்னு சொல்றானுங்க.
மதச்சார்பு எடுக்க சொன்னா நீ எடுறானா நாங்க வைப்போம்.
ம்.
டேய், நான் என்ன ஓப்பனா சொல்றேன்டா, அதாவது புரட்சியாளர் அம்பேத்கர் தோத்து போனவங்க நீங்க.
ம்.
100 ஆண்டுகளாக அவருடைய கோட்பாட்டில் தோத்து போய் இன்னைக்கு நூற்றாண்டு ஆன பிறகு அதை தகர்க்கலாம் என்று நீங்கள் திட்டமிடலாம். ஆனால் எழுச்சி தமிழர் என்ற ஒரு மாபெரும் போராளி இருக்கின்ற வரையில் உங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
சரி, இந்த பேரணி நீங்க சொல்ற மாதிரி மதச்சார்பின்மை, மக்களுக்கு தான் மதம், அரசுக்கு இல்லை, இதெல்லாம் நோக்கி மைய கருத்தாக கூட நகர்ந்தாலுமே கூட கிட்டத்தட்ட அந்த சிஏ எதிர்த்து நடந்த பேரணியே மிகப்பெரிய ஒரு பேரணியா இருந்தது. கண்ணு கெட்ட தொலைவுல வந்து கூட்டம், அந்த கேமராவே படம் பிடிக்க முடியாத ஒரு சூழல் இருந்தது இல்லையா? இப்ப நடத்துற பேரணியே கிட்டத்தட்ட அதையும் மிஞ்சுதான் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனா இது எல்லாமே இந்த 26க்கு வந்து இந்த சீட்டு கொடுக்கறதுக்கு வந்து நெருக்கடியை கொடுப்பாங்க. விசிகா தலைவர் திரும்ப ஒரு நெருக்கடியை கொடுப்பாரு. இவ்வளவு கூட்டம் நாங்க இருக்கோம், எங்களுக்கு நீங்க குறைந்தபட்சம் 2 MP இருக்கும் இல்லையா, நீங்க எங்களுக்கு 12 சீட்டாவது நீங்க தாங்க அப்படின்ற ஒரு புஷ் பண்றதுக்காக, ஒரு பயன்படுத்துறதுக்காக தான் இந்த பேரணி ஏற்பாடு பண்றாருன்னு ஒரு கருத்து வருது. எப்படி பாக்குறீங்க?
அன்பு தம்பி அவர்களுக்கு முக்கியமான கருத்து சொல்லி கேட்டதுக்காக, வருகின்ற 14ஆம் தேதி இந்தியாவே, தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவே திரும்பி பார்க்கும்.
ம். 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 ம்.
ஏன்னா அங்கே தலைவர் வந்து நேற்று அவர் நேரடியாக இன்வால்வ் ஆகி நேற்றையாக ஒரு குழுவை போட்டு அந்த குழுவில் வந்து நான்லாம் ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கிறேன்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் எனக்கு சிறப்பான ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கிறாரு. இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அவங்க வந்து நீங்கள் அலங்கார வாகன ஊர்தியை நீங்கள் ரெடி செய்ய வேணும், செக்குலரிசம்ன்ற கோட்பாடோடு.
ம். ம்.
அதுக்கு வந்து இன்னைக்கு நீ புகழ்பெற்ற கலை இயக்குனர் கேள்விப்பட்ட காலா, கபாலி, மெட்ராஸ், சர்பாட்டா அப்படின்னு பல படங்கள்ல பண்ணவர், ரைட்டா? அவர் வந்து எங்களுக்கு சிறப்பாக செய்து கொடுக்கிறார். ரொம்ப பிரம்மாண்டமாக 5 வகையான வாகன ஊர்திகள் ரெடி பண்றோம்.
வாகனங்களா? ஓ.
அது மாதிரி சிறப்பாக செய்கிறோம்.
ம். ம்.
அரசாங்கம் இன்னும் ஒரு உங்களுக்கு சொல்றேன், அது ரெண்டு வகையான சிறப்பு இருக்கு. இதுவரைக்கும் இந்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் குடியரசு தினம் அல்லது சுதந்திர தினத்திற்கு தான் வாகன ஊர்திகளை நடத்தியிருக்கிறார்கள். முதல் முறையில் இந்திய வரலாற்றிலேயே ஒரு கட்சி வாகன ஊர்திகளை ரெடி செய்கிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள். அது மட்டுமல்ல, கின்னஸ் ரெக்கார்டு வரப்போகுது.
ம்.
கோட் சூட்டு மாட்டி ஒரு இடத்துல அதிகமாக குவிந்தது ஏறக்குறைய 2000 பேர் தான் ரெக்கார்டு இருக்காங்க கின்னஸ்ல.
ம்.
நாங்கள் எப்படியும் குறைந்தது 1 லட்சம் பேர் கோட் சூட்டோட வரப்போறோம். எல்லாருமே புரட்சியாளர் அம்பேத்கரா வரப்போறோம்.
ம்.
அப்ப அது ஒரு கின்னஸ் ரெக்கார்டு. இதெல்லாம் வரலாறு.
ம்.
இந்த வரலாறை பார்த்துட்டு தான் திமுக சீட்டு கொடுக்கணும்னு இல்ல.
ம்.
இந்த வரலாறு எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தெரியும்.
ம்.
எங்களுக்கு 12 சீட்டு ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது என்ற செய்தி கிடைத்திருக்கின்ற செய்தியை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம். இல்ல, இப்ப 2 எம்பின்னா கம்பல்சரி 12 கொடுத்து தானே ஆகணும்.
அப்புறம் என்ன உங்க கேள்வி?
அது அவங்க கடமை தானே.
இதை பார்த்து தான் கொடுப்பாங்களா? அப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இது சீட்டுக்காக நடத்தப்படுகின்ற எது ரேலி அல்ல, ரைட்டா?
ம்.
இது மக்களுக்காக, இஸ்லாமிய தோழர்களுக்காக நடத்தப்படுகின்ற, அது இன்னும் சிறப்பு சொல்றேன் கேளுங்க.
இல்ல, நான் இன்னொன்னு கேக்குறேன். சரி, நான் இன்னொன்னு ஆ.
மாபெரும் உலக போராளி, எங்கெல்லாம் அநீதி நடக்கிறதோ, எங்கெல்லாம் அடக்குமுறை உருவாகிறதோ, எங்கெல்லாம் சுரண்டல் வருகிறதோ, அங்கெல்லாம் என் துப்பாக்கிகளின் தோட்டாக்கள் பாயும்.
ம்.
யார் சொன்னது?
சேகுவேரா.
சேக்குவரா என்ற மாபெரும் போராளி. அவர் பிறந்த நாள்ல வைக்கிறான். எழுதி வச்சுக்கோங்க. ஏன் பிறந்த நாள்ல வைக்கிறான்?
இல்ல
ஏங்க வைக்கிறான்? அது மாதிரி ஒரு போராட்ட குணமிக்க இளைஞர்களை கொண்டதான் விடுதலை சிறுத்தைகள் இளைஞரணி. எங்க இளைஞரனுடைய அதாவது கொள்கை தலைவர் யாருன்னா சேக்குவேரா. லோக பாத்திருக்கீங்களா? அப்ப அவர்னால வைக்கிறோம்னா இது நான் ஓட்டுக்காகவா?
இல்ல இல்ல நான் இன்னொன்னு கேக்குறேனே, நான் 12 சீட்டுன்னு சொன்னீங்க இல்லையா?
என்ன பேச்சு பேசுறீங்க பிரதர்? ம்
மக்கள் நீதி மய்யன்ற கட்சி வந்து போன சட்டமன்ற தேர்தலில் வரல திமுக கூட.
ம்
இப்ப மக்கள் நீதி மய்யம் கட்சி உள்ள வந்திருக்கு. என்னதான் நீங்க திமுக கூட்டணியில வந்து திமுக பிறகு விசிகா தான் பெரிய கட்சி நீங்க சொன்னாலுமே கூட விசிகா இது வரைக்கும் தனித்து போட்டிட்டு ஒரு ஓட் பர்சன்டேஜ் அங்க இவ்வளவுதான் சொல்லி நிரூபிக்கல. ஆனா கமலஹாசன் வந்து போன தேர்தலிலே பாத்தீங்கன்னா அவரோட ஓட் பர்சன்டேஜ் நிரூபிச்சிருக்காரு. அப்ப அவர் வந்து டிமாண்ட் பண்ண மாட்டாரா, என்னங்க நீங்க எங்களுக்கு ஒரு 6 சீட்டு தாங்க, இல்ல எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் தாங்கன்னா சீட்டு குறையதான் வாய்ப்பு இருக்கு. கமலஹாசனையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க, தலைவர் திருமாமையும் ஒரே மாதிரி தான் வந்து திமுக வந்து பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு பொதுவான ஒரு கருத்து இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
பொதுவான உங்களுடைய கருத்துக்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது.
இல்லைன்னா இது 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 வந்து பொதுவான கருத்தா இல்லையா?
சொல்ற கருத்தை கேளுங்க. அப்படின்னா நீங்க வந்து ஏட்டிக்கு பூட்டிய பேச கருத்து சொல்ல முடியாது. கமலஹாசனுடைய உயரம் அவருக்கு தெரியும், எங்களுடைய உயரம் எங்களுக்கு தெரியும். அவர் உயரம் குட்டையா நெட்டையா, வளர்ந்திருக்காரா குறைஞ்சிருக்கிறான்ற சொல்வதற்கு நாங்கள் ரெடியாக இல்லை.
அரசியல்ல யாரு அவரு? இல்ல அரசியல்ல யாரு?
நல்லா கேட்டுங்க பிரதர். விடுதலை சிறுத்தைகள் என்பது நீங்க நினைக்கிற மாதிரி சும்மா நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த ஓட்டுக்காகவோ சீட்டுக்காக நடத்தப்பட்ட கட்சி அல்ல.
ம். ம். ம்.
புரியுதா? மக்களுடைய விடுதலைக்காக நடத்தப்படுகின்ற கட்சி. யாராவது ஒருத்தராவது, நான் சும்மா சேலஞ்சு பண்ணி சொன்னேன், செக்குலரிசம்ன்ற அந்த வார்த்தையை பயன்படுத்தி எங்கேயாவது எவனாவது ஒரு ஆஃப் அன் அவர் பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க.
ம் ம் இல்ல பேச மாட்டாங்க
தமிழ்நாட்டில் மட்டும் நான் இந்தியாவுக்கு சொல்றேங்க, மோடியா இருக்கட்டும் இல்லை யாராக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும்.
யாருக்குமே. ஸ்டாலினா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும்.
அதனால வந்து நாங்களாம் கோட்பாட்டு ரீதியாக ஒரு பெரிய ஒரு படையை கட்டிக்கிட்டு இருக்கிறோங்க. படைன்னா வந்து கொள்கை படைங்க, சும்மா ஏதோ சாதாரணமாக. ஏங்க, தமிழ்நாட்டில் பரவி இருக்கிற ஒரே கட்சி திமுக, அதிமுக அடுத்து விடுதலை சிறுத்தைகள்.
ஆனா இது ஏற்கிறேன்னு நான் என்ன கேட்கிறேன்னா, கமலஹாசனையும்
இதெல்லாம் நீங்க தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்க பிரதர். நீங்க போய் திடீர்னு போய் பாவம் அவரை போய் அவர் சினிமா நடிகரை போய் நீங்க எங்களோட கம்பேர் பண்றது வந்து உள்கட்சியோட கூட்டணிக்குள்ள சிக்கலை உருவாக்குறீங்க. அவர் என்னுடைய நண்பர், அவருக்கு வந்து இந்த நேரத்தை நாங்கள் பக்கபலமாக இருக்கிறோம். தமிழ் மொழிக்காக தமிழ் இதற்காக பாடுபடுகிறார், அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
வாழ்த்துக்கள் அவரு. இது ஆனா அவரோட படம் இன்னைக்கு படம் ரிலீஸ் ஆகுது.
படம் வந்து ரிலீஸ் பண்றோம், படத்தை உங்களுக்காக போய் இன்னைக்கு இரவு நாங்கள் பார்க்கிறோம்.
அவருக்காக ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
அதெல்லாம் ஒன்றும் மேட்டர் இல்லை.
அவரை எதிர்த்து ஒட்டுமொத்த கர்நாடகாவும் உட்காந்துட்டு இருக்கு.
விடுதலை சிறுத்தையுடைய இளைஞரணி உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். நீங்க எந்த பிரச்சனையும் பண்ணாதீங்க, பேக் அடிச்சிடாதீங்க. நீங்க சொன்னது 100க்கு 100 உண்மை. பெங்களூர் ஊர் என்பது என்ன? தமிழ் வார்த்தை. அதே மாதிரி மைசூர் தமிழ் வார்த்தை. கர்நாடகம், கரு பிளஸ் நாடகம் என்ன கர்நாடகம்?
ம்
பிரிச்சு பாருங்க. அகம், அகம் என்றால் உள்ள, ரைட்டா?
உள்ள
அதே வந்து கருப்பர்கள் வாழ்ந்த பகுதி தான்.
ம்
இன்னமும் சொல்ல போனா ஒடுக்கப்பட்டவர்கள் வாழ்ந்த பகுதி தான்.
ம்
இந்த ஒரு தங்க சுரங்கம் எங்க இருக்குது?
கோளாறு.
கோலாறு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இடையில வந்து நீங்க ஒரு 2000 ஆண்டுகளாக அந்த கர்நாடக மொழி இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. நாங்க 5000க்கு மேற்பட்டவர்கள் முன்னால் உருவாக்கப்பட்ட கல் தோன்றி மண் தோன்ற காலத்திலே வேலோடு முன் தோன்றிய மூத்த குடி தமிழ், சரிங்களா?
ம்
அவருடைய பிள்ளை தான் கர்நாடகம், அது பிள்ளைதான் வந்து மலையாளம், அது பிள்ளைதான் ஆந்திரம்.
சரி, அப்ப நான் இப்படி நான்
இது எல்லாருக்கும் தெரியும். அது அரசியலுக்காக செய்கிறார்கள். பைத்தியக்கார பயல்களை வந்து குழப்பி விட்டு ஏதோ கிரிக்கெட்டுக்காக 11 பேரை கொண்டு விட்டு இப்படி பண்ணி இருக்கிறாங்க. அங்க நடக்கிறது காங்கிரஸ் ஆட்சி தான். கொஞ்சம் தயவு செய்து ஒரு ஜனநாயக ரீதியாக நீங்க முடிவு பண்ணுங்க. தமிழ் என்ற அந்த மொழி உலகத்துக்கே மூத்த மொழி.
ம்
நீ கர்நாடகத்தோட நாங்க வந்து உலக மூத்த மொழி.
ம்
முகமது நபி அரபி பேசினார் இல்ல, அந்த மொழி. இயேசுநாதர் பேசினார் பாத்தீங்களா, என்ன ஒரு லாங்குவேஜ், நல்ல லாங்குவேஜ்.
ம் ஹீப்ரு
கீப்ரோ தம்பி, கீப்ரோ லாங்குவேஜ்.
ஹீப்ரு ஹீப்ரு.
இது மாதிரி லாங்குவேஜுக்கு வந்து நாங்களாம் அந்த காலகட்டத்தில் இருந்து வாழ்ந்தவர்கள். 5 உலக மொழிகளை சிறப்பான எதுவென்றால் அது தமிழ். தமிழ் இன்னைக்கு பேசும் மொழியாக இருக்கிறது.
ம்
எங்கோடு உருவான காலத்திலே இருந்துச்சு அப்படின்றாங்க. சமஸ்கிருதம் காணாது, எங்கிட்டு இருக்கு, அழிஞ்சு போச்சு.
எல்லா மொழி அழிஞ்சிச்சு.
ஏங்க என்ன பேசிக்கிறேன் பைத்தியக்கார பயலுக. அந்த நேரத்தில் கவலைப்பட கமலஹாசன் அவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம்.
இப்போ கமலஹாசன் அவர்களை விசிகா வந்து இன்னைக்கு ஒரு நல்ல நடிகராக தான் பாக்குறீங்க. ஒரு மூத்த அரசியல்வாதி போல அவர் இன்னும் மாறல அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.